டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ மெட்டலர்ஜி லெசனில் உலோகவியல் பாடத்தில் சில ஒன் மார்க் கொஸ்டின்ஸ். ஒரு மோல் இரும்பு ஆக்சைடு ஒடுக்கப்படுவதற்கான கிப்ஸ் கட்டில ஆற்றல் மாற்றம் என்பது மதிப்பு எவ்வளோ வரும்? Minus sixty five kilo joule per mole. Hall Heroult முறை, இதில் பிரித்தெடுக்கப்படும் தனிமம் எதுன்னு தெரியுங்களா? அலுமினியம். அடுத்தது, தூய்மையற்ற உலோகம் வெப்பப்படுத்தி ஆவியாக்கப்பட்டு குளிர்விக்கப்பட்டு தூய உலோகம் பெறும் முறை. தூய உலோக தூய்மையற்ற உலோகத்தை வெப்பப்படுத்தி அது ஆவியாக மாறி அந்த ஆவியை குளிர்விச்சு அந்த தூய உலோகம் பெறும் முறை அப்படிங்கிறது அதுக்கு பேர் தான் வாழை வடித்தல். இப்போ கேட்டால் நீங்கள் சொல்லலாம், வாழை வடித்தல் என்பது தூய்மையற்ற உலோகம் வெப்பப்படுத்தி ஆவியாக்கப்பட்டு குளிர்விக்கப்பட்டு பின்னர் தூய உலோகம் பெறப்படுகிறது சொல்லலாம். இந்த புல தூய்மையாக்கலில் பின்பற்றப்படும் தத்துவம் என்ன உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்ன தத்துவம்? பின்ன படிகமாக்கல். புல தூய்மையாக்கல் முறையில் தூய்மையாக்கப்படும் தனிமங்கள் என்ன? Germanium, silicon, gallium. Solar செல்களின் திறனை அதிகரிப்பது எந்த உலோகம்? சோலார் செல்களின் திறனை அதிகரிப்பது எந்த உலோகம்? அதாவது கோல்டு, தங்கம், ஏயு. அடுத்தது மேக்னசைட் அப்படிங்கிறது மெக்னீசியம் கார்பனேட். அதாவது மேக்னசைட் அப்படிங்கிறது என்னது? Magnesium carbonate. இது சிதைவடை வினைன்னு கேட்டால் நீங்கள் M G C O three gives heat பண்ணால் M G O plus C O two, அதாவது magnesium oxide plus carbon dioxide. அடுத்த கொஸ்டின், காப்பர் பிரித்தலில் உருவாகும் கனிம கசடு அதோட வாய்ப்பாடு என்ன? இரும்பு சிலிக்கேட், அதாவது எஃப்இஎஸ்ஐஓ த்ரீ.